2025ஓட கனவு கன்னி யாரு? கோலிவுட்ல குதிக்க காத்திருக்கிற டாப் 5 ஹீரோயின்ஸ் இவங்க தான். தமிழ் சினிமாவுல ஒவ்வொரு வருஷமும் கேரளாவில இருந்து, மும்பையில இருந்து, மற்ற மாநிலங்கள்ல இருந்து புது புது நடிகைகள் இம்போர்ட் செய்யப்பட்டு ரசிகர்களோட தூக்கத்தை கெடுக்கக்கூடிய கனவு கன்னிகளா மாறுறது வழக்கமான ஒண்ணா மாறி இருக்கு. போன 2024வது வருஷம் பலரோட மனங்களை அதிகமா கொள்ளை கொண்டவங்க அப்படின்னு சொன்னா அது நம்ம கோட், லக்கி பாஸ்கர் படங்கள்ல நடிச்ச மீனாட்சி சௌத்ரி தான். மாளவிகா மோகனன், மஞ்சு வாரியர், ரித்திகா சிங், துஷாரா விஜயன், திஷா பதானி, ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு ஏகப்பட்ட நடிகைகள் போன வருஷம் ஆதிக்கம் செலுத்தின நிலையில அந்த வேலையை 2025ல செய்ய இன்னும் பல பேர் அணிவகுத்து காத்திருக்காங்க. இந்த வருஷம் பல இளம் நடிகைகள் கோலிவுட் பக்கம் படையெடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தமிழ் சினிமா ரசிகர்களை அதிகமா கவரக்கூடிய டாப் 5 நடிகைகள் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். கயாடு லோஹர் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிட்டு வரக்கூடிய LIK படம் எப்ப வரும் அப்படின்னு தெரியல. ஆனா அதுக்கு முன்னாடியே அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய டிராகன் படம் காதலர் தினத்தை முன்னிட்டு அடுத்த மாசம் வெளியாக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த படத்துல அனுபமா பரமேஸ்வரன் ஹீரோயினா நடிச்சிட்டு வந்தாலும் இன்னொரு ஹீரோயினா கோலிவுட்டுக்கு மலையாள திரையுலகத்துல இருந்து பார்சலாக காத்திருக்கக்கூடிய கயாடு லோஹர் நிச்சயமா ட்ரீம் கேர்ளா மாறிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ருக்மிணி வசந்த் ராஷ்மிகா மந்தனா மாதிரியே கன்னடத்துல இருந்து இன்னொரு புதுவரவு ரசிகர்களை இந்த வருஷம் வசீகரிக்க காத்துக்கிட்டு இருக்கு. AR Murugadoss இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு வரக்கூடிய படத்துல சப்தா சாகரதாச்சே எல்லோ அப்படிங்கிற படம் மூலமா ஏகப்பட்ட தென்னிந்திய ரசிகர்களை வசீகரித்த ருக்மணி வசந்த் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியோட எஸ் படத்துலயும் இவங்க தான் ஹீரோயின் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கியாரா அத்வானி லஸ்ட் ஸ்டோரிஸ் அந்தாலஜில இருந்தே கியாரா அத்வானி மேல தேசிய அளவில் ரசிகர்களுக்கு கிரஷ் இருக்கு. வரக்கூடிய பொங்கலுக்கு சங்கர் இயக்கத்துல ராம் சரண் நடிச்சிருக்கக்கூடிய கேம் சேஞ்சர் படத்தின் மூலமா ஆரம்பத்திலேயே கோலிவுட் ரசிகர்களோட கவனத்தை கண்டிப்பா தம் பக்கம் கியாரா அத்வானி திருப்புவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சங்கர் சுமார் 92 கோடிகள் செலவு செஞ்சு கேம் சேஞ்சர் படத்தோட பாடல்களை செதுக்கி இருக்கக்கூடிய நிலையில கியாரா அத்வானியை எப்படியெல்லாம் காட்டியிருப்பாரு அப்படின்னு நினைச்சாலே தலை சுத்துது. பூஜா ஹெக்டே கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல சூர்யா நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய ரெட்ரோ அப்புறம் தளபதி 69 அப்படின்னு ரெண்டு பெரிய படங்கள்ல கமிட் ஆயிருக்கக்கூடிய நடிகை பூஜா ஹெக்டே பீஸ்ட் படத்துக்கு பின்னாடி மறுபடியும் இந்த வருஷம் கோலிவுட் ரசிகர்களோட கனவு கன்னியா மாற காத்துக்கிட்டு இருக்காங்க. கோலிவுட்ல இதுவரைக்கும் அவங்க நடிச்ச ஒரு படமும் ஓடாத நிலையில இந்த வருஷம் அவங்களோட ராசி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். படத்தோட ப்ரமோஷனுக்காக இன்ஸ்டாகிராம்ல அவங்க கவர்ச்சி பொங்க பொங்க போஸ்ட் போட்டு ரசிகர்களோட கனவு கன்னியா மாற போகிறது மட்டும் உறுதி. த்ரிஷா போன வருஷம் விஜயோட கோட் படத்துல மட்டப்பாட்டுக்கு மஞ்ச சேலைய போட்டுக்கிட்டு குத்தாட்டம் போட்டு ரசிகர்களை கவர்ந்த த்ரிஷா இந்த வருஷம் Vidaamuyarchi, Good Bad Ugly, Thug Life, Identity, Vishwambhara அப்படின்னு வரிசையா பல படங்கள் மூலமா ஒட்டுமொத்த ரசிகர்களையும் மறுபடியும் கவர காத்துக்கிட்டு இருக்காங்க. 2025வது வருஷம் த்ரிஷாவோட வருஷமா அமையுதா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுல யாரு உங்களோட கனவு கன்னியா இருக்க போறாங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.